சமூகத்திலே எழுந்தது. யார் அந்த கட்சியை அமைப்பது என்கின்ற பொழுதுதான் தலைவர் அஷ்ரப் அவர்கள் உசைன் விதானை என்கின்ற கல்முனையின் மகன் ஒரு சட்டத்தரணி எழுந்து நின்று மக்களை அறை கூவினார். எந்த கட்சிகளும் வேண்டாம், நமக்கென்று ஒரு கட்சி வேண்டும் என்று அவர் அழைத்த பொழுது மெய் சிலித்தவர்களாக, உடம்பெல்லாம் உள்ளமெல்லாம் உணர்வு பெற்றவர்களாக, உணர்வுகளோடு கையுடன் கைப்படுகின்ற பொழுது இருக்கின்ற அந்த உணர்வும் சூடும் நிறைந்தவர்களாக, சிலர் அரசியல் செய்வதற்காக பதவிகளை எடுப்பதற்காக கூட்டமைப்பு அமைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவல்ல இப்பொழுது இருக்கின்ற தேவை. கூட்டமைப்பு, இந்த அரசியல் ஒற்றுமை என்பதெல்லாம், பாராளுமன்ற கதிரை என்பதெல்லாம் இந்த மக்களின் விடிவுக்காகவே அன்றி பதவிகளுக்காக அல்ல. முதலில் நாங்கள் கொடுக்க வேண்டிய முன்னுரிமை கொடுக்க வேண்டிய விடயம் கிழக்கு மாகாணத்து மக்கள் ஒன்று சேர வேண்டும். தேர்தல் காலம் வருகின்ற பொழுது யாரும் கூட்டமைப்பை பற்றி பேசட்டும், யாரும் கூடி தேர்தல் செய்யட்டும். அதாவுல்லாவுக்கு அவ்வாறான ஆசை இல்லை. அதாவுல்லா பிரதம அமைச்சராக ஆக முடியாது. 15 ஆண்டுகள் பலமுள்ள அமைச்சராக இருந்து சேவை செய்திருக்கிறோம். மயில்காரர்கள் மயில் பற்றி பேசட்டும். முதலில் ஒவ்வொரு மாகாணத்திலும் உள்ள தங்களுடைய பொறுப்பை நிறைவேற்றுங்கள், கடமையை செய்யுங்கள். வில்பத்து வில்பத்து என்று சொல்லி ஊதி ஊதி பெருக்க வைத்து அரசியல் செய்கின்ற ஒரு ஸ்தானமாக வில்பத்து மாறிவிட்டது. வில்பத்து மாத்திரமா எங்களுடைய பிரச்சனை? ராஜினாமா பண்ண போகிறோம் என்பதும் இதோ கொடுக்க போகிறோம் என்பதும் என்ன நாடகம் ஆடுகிறீர்கள்? உங்களுடைய மக்களை இன்னமும் நீங்கள் குடியேற்றவில்லை. 30 ஆண்டுகள் ஒரு வீடு கட்டி கூடியிருக்கின்ற நாம் எல்லோரும் மீண்டும் கூட வேண்டும். காத்தாங்குடியிலே கூட வேண்டும், ஏறாவூரிலே கூட வேண்டும், மூதூரிலே அஷ்ரப் அவர் கரீம் அஸ்ரத்துடைய தலைமையிலே கூட வேண்டும். தமிழ் மக்களோடும் தமிழ் தலைவர்களோடும் முஸ்லிம் தலைவர்களோடும் அரசியல் தீர்வு தொடர்பாக பேசுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். கிழக்கு மாகாணம் மீண்டும் கறவை பசுக்களாக இருக்க முடியாது. கண்டியிலிருந்தும் அங்கிருந்தும் இங்கிருந்தும் பதவிகளுக்காக மாத்திரம் அரசியல் செய்கின்றவர்களை, பணத்திற்காக அரசியல் செய்கின்றவர்களை நம்ப முடியாது. இது காலத்தின் தேவை. அந்த உணர்வுகள் கொண்டுதான் நான் இங்கே உங்களை அழைத்திருக்கிறேன். 6 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் எதற்காக பிரிந்து வந்து தேசிய காங்கிரஸை உருவாக்கினோமோ அல்லது ஹிஸ்புல்லா என்கின்ற ஆளுமை பிரிந்து வந்து இன்னும் ஒரு அரசியல் முன்னெடுப்பை செய்ததோ, அவைகளெல்லாம் சரி என்பதை மூத்த போராளி ஹசன் அலியும் ஹன்சிலும் வகுப்பு நடத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுவதும். இந்த சத்தியம் வெல்லுகின்றவரை தான் அதாவுல்லா பொறுத்திருந்தேன். இந்த சத்தியத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கிடையில் என்னை மரணிக்க வைக்க கூடாது அல்லாஹ் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் மெய் சிலித்தவர்களாக முஸ்லீம் உணர்வுகளோடு கட்சியில் சேர்ந்த போராளிகள், நாங்கள் உண்மைக்குண்மையான தீர்மானங்களை எடுத்த பொழுது துரோகிகள் என்று அடையாளப்படுத்தினார்கள். முழுதாக ஹக்கீம் என்கின்ற ஒருவரை கிழக்கு மாகாணத்து நம் மக்கள் நம்பி அவருடைய கையிலே கொடுக்க முடியாது என்பது 16 ஆண்டுகளுக்கு முன்பு கூறியது இப்பொழுது தெளிவாக மக்கள் மத்தியிலே வந்துவிட்டது. கிழக்கினுடைய மண் வாசனை அவருக்கு தெரியாது. மர்சும் மௌலானா ஒரு முறை சொன்னார், கிழக்கு மாகாணம் ஒரு கறவை மாடு, கறவை பசு, எல்லோரும் வந்து பால் கறந்து கொண்டு போகிறார்கள், எல்லோரும் கறக்கிறார்கள், இவருக்கு என்ன தெரியும்?
அவயம் உடனடியாக நீங்கள் செயற்பாட்டிலே இயங்க வேண்டும், எல்லோரும் இருக்க வேண்டும். கிழக்கிலே இருக்கின்ற முக்கியமான அரசியல் கட்சிகளை சந்திக்க, முஸ்லிம் கட்சி சந்திக்க வேண்டும், அபிப்பிராயங்களை பெற வேண்டும். ஒரு வடகிழக்கு பிரச்சனைக்கு தீர்வான ஒரு கான்கிரீட் ப்ரொபோசல், ஒரு உறுதியான ஒரு தீர்மானம் ஒன்றை நீங்கள் முன்மொழிவை செய்ய வேண்டும். அந்த முன்மொழிவை வெல்லுவதற்கான பொறுப்பை முஸ்லிம் அரசியல் தலைமைகளிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அவர்களோடு நீங்களும் சேர்ந்து செயற்பட வேண்டும். பின்னர் தமிழ் அரசியல் தலைமைகளோடு பேச வேண்டும், தமிழ் கட்சிகளோடு பேச வேண்டும், சிங்கள கட்சிகளோடு பேச வேண்டும், சிங்கள தலைமைகளோடு பேச வேண்டும். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தான் நாங்கள் ஒரு நிரந்தரமான தீர்வை பெற்றுக் கொள்ள முடியும். மாவட்டத்தை கரையோர மாவட்டத்துக்கு தமிழர் கூட்டமைப்பு தமிழர் தரப்பு இணங்கினால் வடகிழக்கு இணைப்புக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம் என்று அவர் பேசியிருந்தார். கரையோர மாவட்டத்துக்கும் வடகிழக்கு இணைப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கரையோர மாவட்டம் என்பது ஒரு நிர்வாக பிரச்சனை, எங்களுடைய நிர்வாகத்தோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. வடகிழக்கு பிரச்சனை என்பது, இணைப்பு என்பது இந்த சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அரசியல் அடிப்படை உரிமை பிரச்சனை. ஆகவே இவை எல்லாவற்றையும் வென்று கொள்வதற்கு இன்றிருக்கின்ற தேவை அரசியலுக்கு அப்பால் முஸ்லிம் தலைமைகள் ஒற்றுமைப்பட்டாக வேண்டும். ஒருவருக்கொருவர் பிரிந்து செயற்படுவோமாக இருந்தால் ஒன்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கிராண்ட் பாஸிலே மூடப்பட்ட பிரச்சனையை 24 மணி நேரத்துக்கு திறப்பேன் என்று சொன்னார் ரணில் விக்ரமசிங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் 24 மணி நேரத்துக்குள் நான் திறப்பேன் என்று சொன்னார் கிராண்ட் பாஸிலே. வந்து கிட்டத்தட்ட 24 மாதங்கள் போய்விட்டது, இன்னும் பள்ளிவாசல் மூடப்பட்டே இருக்கிறது. இப்படி நிறைய நாடு முழுவதும் நமக்கு பிரச்சனைகள்.
அழுத்கமையை சொல்லி சொல்லித்தான் ஆட்சிக்கே இந்த அரசு வந்தது. நான் பாராளுமன்றத்திலே பிரதமரையும் அமைச்சர்களையும் வைத்துக் கொண்டே சொன்ன விஷயம், நான் அவர் இல்லாத பற்றி பேசிய விஷயம் அல்ல. அழுத்கமையையும் பேர்வடையும் சொல்லி சொல்லியே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் ஐயா. கிட்டத்தட்ட 24 மாதம் போய்விட்டது. கேவலம் இன்னும் அந்த மக்களுக்கு மரணித்தவர்களுக்கு நட்டஈடு கொடுக்கவில்லை. அது போன 2 மாதங்களுக்கு முன்பு மரணித்தவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலே ஒருவருக்கு 20 லட்சம் ரூபாய் வீதமும் வீடும் கொடுத்திருக்கிறீர்கள் 3 பேருக்கும். போன வருடம் நடந்த சாலாவை குண்டுவெடிப்புக்கு லட்சக்கணக்கில் நட்டஈடு கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் அந்த மக்களுக்கு ஒரு சதம் நட்டஈடு கொடுக்கவும் இல்லை, மௌத்தானவர்களுக்கு நட்டஈடு கொடுக்கவும் இல்லை, காயமடைந்தவர்களுக்கு சதம் கொடுக்கவும் இல்லை. இப்படி இந்த சமூகத்துக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது இருக்கிற மிக பிரதானமான பிரச்சனை இந்த இனப்பிரச்சனை தீர்வு. நாங்கள் மௌனமாக இருந்தோமாக இருந்தால், எனக்கு தெரியாது என்றால் சுமந்திரன் பாராளுமன்றத்தில் என்னோடு கதைக்கின்ற போது, அங்குள்ளவர்கள் கதைக்கின்ற போது, நாங்கள் வடகிழக்கு இணைப்பதற்கு நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், முஸ்லீம்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். எனக்கு தெரியாது முஸ்லீம் காங்கிரஸ் அவ்வாறு வடகிழக்கு அல்லாஹ் நமக்கு தெரியாத ஒரு விஷயம். அவருடைய பேச்சுக்கள், அவருடைய கதைகள், அவருடைய நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வடகிழக்கு இணைப்புக்கு இணங்கி இருக்கின்றதா என்கின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கிழக்கு பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று நாங்கள் ஆக குறைந்தது ஒரு பேஜ், ஒரு அறிக்கையை கூட இதுவரை சமர்ப்பிக்காத ஒரு சமூகமாக எல்லோரும் இருந்து வருகிறோம். அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கட்டும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸாக இருக்கட்டும், தேசிய காங்கிரஸாக இருக்கட்டும், அல்லது தேசிய கட்சிகளில் இருக்கிறவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் நாங்கள் வடகிழக்கு இணைப்பு என்று வந்தால் வடகிழக்கு பிரிய வேண்டும் என்று நாங்கள் பேசுவோம். ஒரு சாரார் இணைந்த வடகிழக்கிலே கிழக்கு தனியான மாகாண சபை என்போம். அண்மையிலே முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவருடைய பேச்சை நான் ஊடகங்களூடாக கேட்டேன். கல்முனை கரையோர மாவட்டம் தந்தால் வடகிழக்கு இணைப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம் என்று ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். இப்படி காலத்திற்கு காலம் நாம் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக விடயங்களை முன்வைக்கின்றோமே தவிர இதுதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு என்று இதுவரை ஒரு விடயத்தை அல்ல ஒரு தீர்வை அல்ல ஒரு ஆலோசனையை ஒரு முன்மொழிவை வைப்பதற்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் தவறி இருக்கிறது என்று நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளாக வேண்டும்.